அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு சொன்னால், காலுள்ள நிக்கர் எப்படி அளவு எடுத்து பேப்பரில் வெட்டுறேன்னு சொல்லி பார்த்துட்டு அதை எவ்வாறு நம்ம துணியில் வெட்டுறேன்னு சொல்லியும் பார்க்கலாம். முதல்ல நம்ம இதில் நீளம் வந்து 27 சென்டிமீட்டருக்கு நம்ம மார்க் பண்ணணும். 27 சென்டிமீட்டர். இதில் அகலம் வந்து 24 சென்டிமீட்டருக்கு நம்ம மார்க் பண்ணணும். இதே போல் இங்கேயும் 27 சென்டிமீட்டர் உயரம் மார்க் பண்ணிட்டு ஒரு பெட்டி ஷேப்பில் நம்ம இந்த மார்க் ரெண்டையும் இணைச்சி விடலாம். 24 சென்டிமீட்டர் நம்ம இவ்வாறு அடையாளம் விடுவோம். இங்கே ஏ என்றும் இங்கே பி என்றும் இதில் சி என்றும் இதில் டி என்றும் மார்க் பண்ணலாம். இதில் இருந்து நம்ம அடுத்தது செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால் 2 சென்டிமீட்டர் அளவெடுத்து மார்க் பண்ண போகிறோம். 2 சென்டிமீட்டர் இந்த பியும் இந்த சி கோட்டுக்கும் இடைப்பட்டது இடைவெளி 2 சென்டிமீட்டருக்கு நம்ம மார்க் பண்ணுவோம். மார்க் பண்ணிட்டு இதை நம்ம இணைச்சி விடுவோம். இதில் இடைப்பட்ட தூரம் வந்து இடைவெளி வந்து 2 சென்டிமீட்டர், இல்லை 2 சென்டிமீட்டர் மார்க் பண்ணதுக்கு பிறகு நம்ம இந்த சியிலிருந்து பி மேல் நோக்கி என்ன செய்யப்படுறோம்னா, சியில் நாடாவை வச்சு மேல் நோக்கி 7 சென்டிமீட்டர் நம்ம மார்க் பண்ண போகிறோம். 7 சென்டிமீட்டர். அதே போல் இங்கேயும் 7 சென்டிமீட்டர். மார்க் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் நேர்கோடாக இணைச்சி விடணும். முதல்ல நம்ம 2 சென்டிமீட்டர் இடைவெளி மார்க் பண்ணணும். நம்ம இங்கே வந்து இதுக்கு பி என்ற ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த 2 சென்டிமீட்டர் இடைவெளி இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இங்கேருந்து இதை இ என்று மார்க் பண்ணுறோம். இதை வந்து எஃப் என்று மார்க் பண்ணியிருக்கிறோம். அதே போல் இங்கே இந்த கோட்டிலிருந்து இந்த சிஇலிருந்து நம்ம மேல் நோக்கி என்ன செய்கிறோம்னு சொன்னால் 7 சென்டிமீட்டர் மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து ஜி என்றும் ஹெச் என்று மார்க் பண்ணுவோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு இதை வந்து இலகுவான முறையில் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும்னு சொல்லி தான் இப்போ நான் வந்து ஏபிசிடி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், இந்த ஈயில் இருக்கிற அந்த புள்ளியிலிருந்து நம்ம இந்த ஜிக்கு ஒரு அப்படியே வந்து வளைவாக ஒரு வளைவு நம்ம வளைக்க போகிறோம். பாருங்கள், என்ன இருக்குது இதிலிருந்து இதில் ஒரு வளைவாக, அவ்வளோதான், ஒரு வளைவாக நம்ம வளைச்சி எடுக்க போகிறோம். அதே போல் இங்கே வந்து நம்ம எஃப் மார்க் பண்ணுற இடத்துல இருந்து ஜி நம்ம மார்க் பண்ணி இருக்கிற அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் அதே போல் சின்ன ஒரு வளைவு வர மாதிரி நம்ம மார்க் பண்ண போகிறோம். அவ்வளோதான், மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இதை பாருங்கள், மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து அப்படி நம்ம துணியில் கட் பண்ணுறதுன்னு சொல்லி நான் காட்ட போகிறேன். துணி எடுத்து நம்ம நாலுக்கா நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த துணியை மடிச்செடுக்க போகிறோம். மார்க் பண்ணிட்டு பாருங்க, நம்ம கட்டிங் பேப்பரை இதுக்கு மேலே துணிக்கு மேலே வச்சுட்டு இந்த ஓப்பன் சைடு இருக்கிற பக்கம், இந்த ஓப்பனாக இருக்கிற சைடு பக்கம் நாலுக்கா மடித்து என்ன செய்வோம்னா, இந்த ஓப்பன் சைட்டில் இருக்கிற பக்கம் இந்த கட்டிங்கை வச்சு இந்த வளைவு பகுதி வந்து ஓப்பன் சைட்டில் இருக்கணும். இந்த வளைவு இருக்கிற பகுதி ஓப்பன் சைட்டுக்கு வர மாதிரி கட்டிங் பேப்பரை வச்சுட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுப்போம். இது ஒரு கஷ்டமான வேலை இல்லை, இது ஈஸியான மெத்தட் தான். இது எல்லோரும் செய்யலாம். யோசிக்க தேவையில்லை. இது சிம்பிளாக நம்ம செஞ்சுட்டு கட் பண்ணிட்டு போய்கொண்டே இருக்கலாம்.
இந்த பேப்பரில் வந்து துணி அந்த விலகாமல் இருக்க நீங்கள் பின்னடிச்சு கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நம்மளுக்கு ரெண்டு இதே போல் நம்ம ரெண்டு துண்டு வரும். இதை கொண்டு எவ்வாறு நம்ம பொருத்தி காலுள்ள நிக்கர் வந்து பிள்ளைகளுக்கு தைக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு தச்சு காண்பிக்க போகிறேன்.